ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போறோம் இந்த மே மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மே பதினான்காம் தேதி உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டே இருக்கு குரு பகவான் இதுவரைக்கும் மிதன ராசிக்கே சஞ்சாரம் பண்ணுறார் அந்த மே மாதம் குரு பேச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பயிற்சி ராகு பகவான் இது வரைக்கும் மீனராசி ராசி வந்து கும்பராசிக்கும் கன்னீராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார் ஆக இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கு என்ன பலன்கள் அதிகமாக நற்பல்கள் எது எது அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன இதுதான் பார்க்க போகிறோம் முதல்ல அவங்க ராசி நாதன் செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கார் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வர்றது லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும் உங்களுக்கான லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி நம்ம பெரிய லெவலில் அதை சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கான பிளானிங்கு இது எல்லாமே உங்களுக்கு கைகூட்டி வரும் இந்த மாதம் பதினான்காம் அப்புறம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு அவர்களால் நற்பலன்கள் அத்தனை இருக்குது இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார நிலைகளை பார்க்குறோம் கையில் பணம் இருக்குது பொருள் இருக்குது அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறார் அதற்கு தந்த செலவினங்களும் இருக்குது அது மட்டுமல்ல யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிங்க இடம் மாறணும்னு நினச்சிங்க உங்களுக்கு வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் செல்வம் செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அல்லது ஏற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல இந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ இந்த மே பதினாலுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுவீங்க நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது இந்த மாதம் அப்படின்னா அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெரிய லெவலில் தைரியம் இல்லை தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே அமையும் இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படி போது வேலை இருக்குது பட் வேலையில் நிறைய பிரச்சனைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ அதனால் ஒர்க்கு இல்லாமல் ஒரு சூழ்நிலையே இல்லை ஒர்க்கில் பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு இஸ் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் இந்த மாதம் ஆகணும் ஸோ இந்த மாதத்தில் பெரிய அளவில் என்டைய வேலையில் ப்ரொமோஷனோ என்கிரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எது பார்க்க வேண்டாம் ஜாப் இருக்குதான்னு மட்டும் பாருங்கள் இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறேன் ஒருவேளை உங்களுக்கு வேலையே போனால் கூட மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள் பெட்டராக ஜாப் இருக்குது ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மேசராசிக்கு சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார் ஏதாவது ஒரு வேலையை ஒரு வருமானத்தை உங்களுக்கு சம்பாத்தியத்தை கொடுப்பா தயங்க மாட்டேன் அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அதில் நீங்கள் விடுபடுவதற்கோ ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இந்த மாதம் இருக்குது ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிருதுக்கீங்க அட்டென்ட் பண்ணிவிட்டீங்கன்னா நீங்கள் செலெக்ட் ஆவீங்க இன்டர்வியூ எதுவும் அட்டென்ட் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும் இது அத்தனையுமே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை திருமணம் தள்ளி போயிருக்கு டிலே இருக்குது எனக்கு திருமணமே வேண்டான்றதேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் இருந்தீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு அது மட்டுமல்ல அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்குமே பெருசாக ஒரு ரிட்டர்ன்ஸ் இல்லை லாபம் கைக்கு வரதுல நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருக்குது அதனால பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் லார்ஜாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் ரொட்டீனாக உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் ஓடிட்டு இருந்தோ அதுவே போதுமானது இந்த மாதத்தில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடி இருக்கோ ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் மே மாதம் நிறையவே இருக்குது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் யாரெல்லாம் வந்து நான் பெரிய லெவலில் நான் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் அது மட்டும் இல்லை நான் ரொம்ப நாளாக பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் யாரெல்லாம் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அல்லது இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கும் இந்த மதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது குறிப்பாக நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள் கிடைக்கும் அது இல்லை யாரெல்லாம் வேலை மாறணும் வேறு கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்பு ஓவர் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குங்கிறவங்கெல்லாம் மூவ் ஆகுங்க கண்டிப்பாக நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மதம் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள் நீங்கள் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்கள் குறிப்பாக ரேஸாக இருக்கட்டும் லாட்ரியாக இருக்கட்டும் ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும் ட்ரேடிங்காக இருக்கட்டும் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தை வருமானத்தை கொடுக்கும் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மதம் மே பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ் அந்தஸ்துக்கு இருக்குது கலைத்துறையின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நிறையவே உண்டு நீயும் அக்ரிமெண்ட்டில் எதிரியாவது உள்ள நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது நீங்கள் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் உண்டு சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான வாய்ப்பும் நீங்கள் விளையாட்டு துறையில் புகழடைவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும் இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைனில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது ஒருவேளை நீங்கள் எதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பதினாலாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பார்க்க ஆரம்பிக்கிறார் அப்படி இருந்தாலே உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்கும் சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நிறையவே உங்களுக்கு உண்டு எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்தால் சனி பகவான் பார்க்கறதுனால ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க குறிப்பாக யாருக்கெல்லாம் அடி வைத்திர பிரச்சனை இருக்குது அப்டமல்ல ப்ராப்ளம் இருக்குது நீரோ சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு நோயின் காரணமாக தேவையற்ற விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் நிறையவே உண்டு ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாட பெரிய லெவலில் கும்பிட்டுவாங்க அது மட்டுமல்ல எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்காரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்ல வழிபாடு பண்ணுங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இனிமேல் சில பறந்த நீங்க கும்பிட்டு வாங்க நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்